இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொது காலத்தின் 32ஆம் வாரம் சனிக்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவிகொடுப்போம்.
சாலமோனின் ஞான நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 18, இறை வார்த்தைகள் 14-16 மற்றும் அதிகாரம் 19, 6-9 முடிய. எல்லாம் அமைதியில் ஆழ்ந்திருந்தபோது, நள்ளிரவு கடந்துவிட்ட வேளையில், எல்லாம் வல்ல உம் சொல் விண்ணகத்தில் உள்ள அரியணை விட்டு எழுந்து அஞ்சா நெஞ்சம் கொண்ட போர் வீரனைப் போல் அழிவுக்கென குறிக்கப்பட்ட நாட்டின் மீது வந்து பாய்ந்தது. உமது தெளிவான கட்டளையாகிய கூரிய வாளை ஏந்திய வண்ணம் அது நின்று கொண்டு எல்லாவற்றையும் சாவினால் நிரப்பியது. மண்ணகத்தில் கால் ஊன்றியிருந்த போதிலும் விண்ணகத்தை தொட்டு கொண்டிருந்தது. உம் பிள்ளைகள் தீங்கின்றி காக்கப்படும்படி படைப்பு முழுவதும் உம் கட்டளைகளுக்கு பணிந்து மீண்டும் தன் இயல்பில் புத்துயிர் பெற்றது. அவர்களது பாசறைக்கு முகில் நிழல் கொடுத்தது. முன்பு தண்ணீர் இருந்த இடத்தில் பின்பு உலர்ந்த தரை தோன்றிற்று. செங்கடலினோடே தங்கு தடை இல்லாத வழியும் சீறி பாயும் அலைகளோடே புல் திடலும் உண்டாயின. உமது கைவன்மையால் காப்பாற்றப்பட்ட மக்கள் அனைவருமே அவ்வழியே கடந்து சென்றனர். உம்முடைய வியத்தகு செயல்களை உற்று நோக்கிய வண்ணம் சென்றனர். குதிரைகளைப் போல குதித்து கொண்டும் ஆட்டுக்குட்டிகளைப் போல துள்ளி கொண்டும் தங்களை விடுவித்த ஆண்டவராகிய உம்மை புகழ்ந்து கொண்டே சென்றனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 105. பல்லவி. ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். ஆண்டவருக்கு பாடல் பாடுங்கள், அவரை புகழ்ந்தேத்துங்கள். அவர் தம் வியத்தகு செயல்கள் அனைத்தையும் எடுத்துரையுங்கள். அவர் தம் திருப்பெயரை மாட்சிப்படுத்துங்கள். ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக. பல்லவி. ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். அவர் அவர்களது நாட்டின் தலைப்பேறுகள் அனைத்தையும் தாக்கினார். அவர்களது ஆண்மையின் முதற்பேறுகள் அனைத்தையும் வீழ்த்தினார். அவர் இஸ்ரேலரை வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட செய்தார். அவர்கள் குலங்களில் எவரும் தளர்ந்து போகவில்லை. பல்லவி. ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். ஏனெனில் தம் அடியார் ஆபிரகாமுக்கு அளித்த தமது தூய வாக்குறுதியை அவர் நினைவு கூர்ந்தார். அவர் தம் மக்களை மகிழ்ச்சியோடு வெளிக்கொணர்ந்தார். அவர் தம் தேர்ந்து கொண்டவர்களை ஆரவாரத்தோடு கூட்டி சென்றார். பல்லவி. ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். அல்லேலுயா, அல்லேலுயா. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மாட்சியை நீங்கள் அடையும் பொருட்டே நாங்கள் அறிவித்த நற்செய்தியின் வழியாக அவர் உங்களை அழைத்தார். அல்லேலுயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 18, இறை வார்த்தைகள் 1-8 முடிய. அக்காலத்தில் மனந்தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதற்கு இயேசு ஓர் உவமை சொன்னார். ஒரு நகரில் நடுவர் ஒருவர் இருந்தார். அவர் கடவுளுக்கு அஞ்சி நடப்பதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை.
அந்நகரில் கைம்பெண் ஒருவரும் இருந்தார். அவர் நடுவரிடம் போய், என் எதிரியை தண்டித்து எனக்கு நீதி வழங்கும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். நடுவரோ நெடுங்காலமாய் எதுவும் செய்ய விரும்பவில்லை. பின்பு அவர், நான் கடவுளுக்கு அஞ்சுவதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை. என்றாலும் இக்கைம்பெண் எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருப்பதால் நான் இவருக்கு நீதி வழங்குவேன். இல்லையானால் இவர் என் உயிரை வாங்கிக் கொண்டு இருப்பார் என்று தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். பின் ஆண்டவர் அவர்களிடம், நேர்மையற்ற நடுவரே இப்படி சொன்னார் என்றால், தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரல் இடும்போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா? விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆயினும் மானிட மகன் வரும்போது மண்ணுலகில் நம்பிக்கையை காண்பாரோ என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். தூய வாக்குறுதியை நினைவு கூறும் ஆண்டவர். இறை இயேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுள் மீது ஆழமான நம்பிக்கை கொண்ட இறையடியார் ஒருவர் இருந்தார். இவர் தன்னால் முடிந்த மட்டும் கடவுளுடைய வார்த்தையை மக்களுக்கு அறிவித்து பலரையும் கடவுளுக்குள் கொண்டு வந்து சேர்த்தார். ஒரு நாள் இவர் தன்னுடைய இறப்பு நெருங்கி வருவதை உணர்ந்தார். அதனால் இவர் தன் உதவியாளரை அழைத்து, இறைவாக்கினர் எசாயா நூல் 42வது அதிகாரத்தை வாசிக்க சொன்னார். அவரும் அதை நிறுத்தி நிதானமாக வாசித்தார். ஆறாவது இறைவார்த்தையை உதவியாளர் வாசித்தபோது இறையடியார் அவரை தடுத்து நிறுத்தி, நான் சிறுவனாக இருக்கும்போது நீதியை நிலைநாட்டுமாறு ஆண்டவராகிய கடவுள் என்னை அழைத்தார். பாதுகாப்பேன் என்கிற வாக்குறுதியும் அவர் அளித்தார். இத்தனை ஆண்டுகளும் நான் கடவுளுடைய வார்த்தையை அறிவித்து நீதியை நிலைநாட்டினேன்.
கடவுளும் தான் கொடுத்த வாக்குறுதிக்கேற்ப என்னை பாதுகாத்தார். இப்போது நான் மன நிறைவுடன் அவரிடம் செல்கிறேன் என்றார். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்வில் வரும் இறையடியாரை இறைவன் பாதுகாப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்தார். இறைவன் தான் கொடுத்த வாக்குறுதிக்கேற்ப தன் அடியாரை பாதுகாத்தார். இன்று நாம் பாடக்கேட்ட பதிலுரை பாடல் தமது தூய வாக்குறுதியை ஆண்டவர் நினைவு கூர்ந்தார் என்கிறது. அதை பற்றி நாம் சிந்தித்து பார்ப்போம். தாவீதின் மன்னரால் பாடப்பட்ட புகழ்பாத்தான் திருப்பாடல் 105. ஒரு சிலர் தாவீது பாடியிருக்க வாய்ப்பில்லை, அவரது வார்த்தைகளை உள்வாங்கிய வேறு ஒருவர் பாடியிருக்கலாம் என்று சொல்வர். யார் பாடியிருந்தாலும் அல்லேலூயா என்று இத்திருப்பாடல் முடிவதால் இதை புகழ்பா என்றும் ஆண்டவராகி கடவுள் இஸ்ரவேல் மக்களுக்கு செய்த நன்மைக்கு நன்றி சொல்லும் ஒரு பாடல் என்றும் உறுதியாக சொல்லலாம். எகிப்தில் அடிமைகளாக இருந்த இஸ்ரவேல் மக்கள் சொல்லொண்ணா வேதனையை அனுபவித்தார்கள். அதையெல்லாம் பார்த்து அவர்கள் மீது பரிவு கொண்ட கடவுள் அவர்களை மோசேயின் தலைமையில் விடுவித்து கானான் நாட்டில் குடியமர்த்தினார். ஆண்டவராகிய கடவுள் இஸ்ரவேல் மக்களுக்கு செய்த இந்த வியத்தகு செயலை நினைத்துதான் அவர்கள் இறைவனுக்கு புதிய பாடல் பாட வேண்டும் என்று தாவீது மன்னர் கூறுகிறார். கடவுள் இஸ்ரவேல் மக்களுக்கு செய்த இந்த வியத்தகு செயலுக்கு காரணம் அவர் தன் ஊழியர் ஆபிரகாமோடு செய்து கொண்ட உடன்படிக்கைதான். நெகேமிய புத்தகத்தில் 9ஆம் அதிகாரம் 7-8 முடிய பார்க்கிறோம். இதன் மூலம் கடவுள் தாம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுபவர் ஆகின்றார். கொடுத்த வாக்குறுதியை காற்றில் பறக்க விட்டு வாழும் மனிதர்கள் நடுவில் தாம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றும் ஆண்டவருக்கு புதிய பாடல் நாம் பாட வேண்டாமா? சிந்திப்போம். கடவுளின் வாக்குறுதிகளை உறுதியாக நம்பலாம். ஏனெனில் அவர் என்றுமே மாறாதவர். ஆண்டவரின் மக்கள் அவரைப் போல வாக்கு மாறாதவர்களாக இருந்தால் எத்துணை சிறப்பாக இருக்கும். தம்மீது நம்பிக்கை கொள்ளும் தம் அடியார்களை ஆண்டவர் ஒருபோதும் கைவிடார்.
என் வாக்குறுதியை நான் மாற்ற மாட்டேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். எனவே வாக்கு மாறாத ஆண்டவருக்கு நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்து அவர் வழியில் நடக்க கற்றுக்கொள்வோம். இளைஞன் ஒருவன் அதிகாலையில் விழித்தெழுந்து திருப்பலியில் பங்கேற்பதற்காக பங்கு கோவிலுக்கு வேக வேகமாக புறப்பட்டு சென்றான். அவன் சென்ற பாதையில் இருட்டாக இருந்ததால் மிகவும் கடினமாகவே அவன் நடந்து சென்றான். அப்படி இருந்தும் நடுவில் ஓடிக்கொண்டிருந்த சாக்கடையில் அவன் விழுந்து விட்டான். தான் அணிந்திருந்த உடைகளை அழுக்காக்கிக் கொண்டான். இதனால் அவன் வீட்டிற்கு திரும்பி வந்து வேறொரு ஆடையை உடுத்திக்கொண்டு மீண்டும் பங்கு கோவிலுக்கு விரைந்து சென்றான். இந்த முறையும் அவன் வேறோர் இடத்தில் தடுக்கி விழுந்து தன் உடைகளை அழுக்காக்கிக் கொண்டான். தன்னுடைய உடை இரண்டாம் முறையும் அழுக்காகிவிட்டதே என்று அந்த இளைஞன் சோர்ந்து விடவில்லை. மாறாக தன்னுடைய வீட்டிற்கு மீண்டுமாக வேக வேகமாக ஓடி வந்து வேறோர் உடையை உடுத்திக்கொண்டு பங்கு கோவிலுக்கு விரைந்து சென்றான். இவ்வாறு செல்கையில் வழியில் ஒருவர் விளக்கோடு நின்று கொண்டிருந்தார். அவர் அந்த இளைஞனிடம், தம்பி, நீங்கள் பங்கு கோவிலுக்கு தானே செல்கிறாய்? நானும் உன்னோடு வருகிறேன் என்று சொல்லிக்கொண்டு விளக்கின் வெளிச்சத்தில் அவனை வழி நடத்தி சென்றார். பங்கு கோவில் வந்ததும் அவர் உள்ளே செல்லாமல் வெளியே நின்றார். நீங்கள் ஏன் கோவிலுக்குள் வராமல் வெளியே நிற்கிறீர்கள்? உள்ளே வாருங்கள் என்று இளைஞன் அந்த மனிதரிடம் சொன்னதற்கு அவர், என்னால் கோவிலுக்குள் வர முடியாது என்று பிடிவாதமாயிருந்தார். உங்களால் ஏன் கோவிலுக்குள் வர முடியாது என்று இளைஞன் அவரிடம் கேட்டதற்கு, ஏனென்றால் நான் சாத்தான் என்றார் அவர். இளைஞன் ஒன்றும் புரியாமல் அவரிடம், சாத்தான் என்றால் கெடுதல் தானே செய்யும், நீங்கள் நான் கோவிலுக்கு வருவதற்கு உதவியிருக்கிறீர்களே, அது எப்படி என்றான். அதற்கு வழிப்போக்கர் உருவில் இருந்த சாத்தான் அவனிடம், நீ பங்கு கோவிலுக்கு ஆர்வத்தோடு திருப்பலிக்கு வரும்போது உன்னை முதன்முறை இடறி விழ செய்தவன் நான்தான். ஆனால் நீ வீட்டிற்கு சென்று அப்படியே இருந்து விடாமல் திருப்பலி காண்பதற்காக மீண்டும் திரும்பி வந்தாய். இதனால் கடவுள் உன்னுடைய பாவங்களை மன்னித்தார்.
மீண்டுமாக நான் உன்னை இடறி விழ செய்தேன். அப்பொழுதும் நீ வீட்டிலேயே இருந்து விடாமல் திருப்பலி காண்பதற்காக திரும்பி வந்தாய். இதனால் கடவுள் உன்னுடைய வீட்டாருடைய அனைவருடைய பாவங்களையும் மன்னித்தார். மூன்றாம் முறையாக உன்னை நான் இடறி விழ செய்து நீ கோவிலுக்கு திரும்பி வந்துவிட்டால் கடவுள் இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களுடைய பாவங்களையும் மன்னித்து விடுவார் என்பதால்தான் நீ இடறி விழாமல் இருக்க விளக்கோடு உன்முன் நான் வந்து நின்று உன்னை இங்கே கொண்டு வந்து சேர்த்தேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வேகமாக மறைந்தது மனித உருவில் இருந்த அந்த சாத்தான். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, மனம் தளராமல் விடாமுயற்சியோடு எந்த ஒரு செயலையும் செய்தாலும் அதில் வெற்றி காண்போம் என்பதையே இந்த கதையும் இன்றைய இறைவார்த்தையும் நமக்கு உணர்த்துகிறது. அதை பற்றி நாம் சிறிது நேரம் சிந்தித்து பார்ப்போம். இயேசு மக்களுக்கு போதிக்கின்ற போது மிக பெரிய உண்மைகளை சாதாரண உவமைகள் மூலம் விளக்கி சொன்னார். தனது போதனைகளில் மூன்றில் ஒரு பகுதியை ஊமையாகவே அமைத்து கொண்ட இயேசு அந்த உவமைகளின் மூலம் மிக அற்புதமான செய்திகளை மக்களுக்கு எடுத்து சொன்னார். மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்கிற உண்மையை விளக்குவதற்காக இயேசு இன்றைய நற்செய்தியில் நேர்மையற்ற நடுவர் கைம்பெண் உவமையை பயன்படுத்துகின்றார். நடுவரோ கடவுளுக்கு அஞ்சாதவர், மக்களையும் மதிக்காதவர். அப்படிப்பட்டவரிடம் எந்த ஒரு துணையும் இல்லாத கைம்பெண் போராடி தனக்கு நீதி வழங்க வைக்கின்றார். இயேசு இந்த உவமையை சொல்லிவிட்டு நேர்மையற்ற நடுவரே ஆதரவற்ற கைம்பெண்ணுக்கு நீதி வழங்கும்போது இரக்கமும் அன்பும் கொண்ட கடவுள் தன் மக்கள் தன்னை நோக்கி மன்றாடும்போது அவர்களுக்கு செவி சாய்க்காமல் போவாரா? நிச்சயம் செவி சாய்ப்பார் என்கிறார். ஆகையால் இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இத்தகைய இரக்கமும் அன்பும் கொண்ட கடவுளிடம் மனம் தளராது மன்றாடி அவரது ஆசியை பெறுவோம்.
இன்று நமக்கு கொடுக்கப்படுகிற இறை சிந்தனையாக, கடவுள் தமது வேண்டுதலுக்கு காலம் தாழ்த்தலாம், ஆனால் நிச்சயம் அவர் தமது வேண்டுதலுக்கு மறுமொழி கூறுவார். இறைவேண்டலே ஆற்றலின் ஊற்று. விடாமுயற்சியுடன் கூடிய மன்றாட்டு நிச்சயம் விண்ணை எட்டும். இன்று நமக்கு கொடுக்கப்படுகிற இறை வார்த்தையாக, இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள் என்று முதல் தெசலோனிக்கர் 5ஆம் அதிகாரம் 18 தூய பவுல் கூறுகிறார். ஆகையால் இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இடைவிடாது இறைவனிடம் மன்றாடி இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.